இன்று காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களின் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வலியுறுத்தி, மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள சத்தியாகிரக அறப்போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஏன் இதை வச்சிருக்கோம் அப்படின்னா, காமராஜர் அவர்கள் அவருடைய வாழ்நாளில் கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை வந்து கொடுத்திருக்கார். நாடு சுதந்திரம் பெற்ற உடனே இந்த நாட்டு இந்த நாட்டு மக்களை நாம் மேம்படுத்த வேண்டும், அனைவரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அனைவருக்கும் கல்வி முக்கியம், அலை அனைவரும் கல்வி கற்க வேண்டும் அப்படின்றத முன்னிறுத்தி கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பள்ளிகளை வந்து திறந்தார் அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப. திறந்து இன்னைக்கு மிகப்பெரிய கல்வியில வந்து அனைவரும் க வந்து கல்வியில தேர்ச்சி பெற்றிருக்கோம், வேலை வாய்ப்பை பெற்றிருக்கோம். இன்னைக்கு வந்து தமிழகம் இந்தியாவிற்கே உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமா இருக்குது அப்படின்னா அது அவருடைய காமராஜர் அவருடைய அவருடைய சிந்தனையில் உதித்த அவருடைய செயலால் நட நடைபெற்றது. அதை அதை தொடர்ந்து வந்த அனைத்து அரசாங்கங்களும் அனைத்து தலைவர்களும் கல்வி இந்திய மக்களின் அடிப்படை உரிமை அப்படின்றத நோக்கி தான் நாம் வந்து சட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். அதுக்கான செயல் திட்டங்களும் பாலிசிங்களையும் நாம் வந்து மேக் பண்ணி நாம் வந்து நடைமுறைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். நாம நம்மளுடைய கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியில் இருந்தப்போ ரெண்டாயிரத்தி நாலுல அன்னை சோனியா காந்தி அவர்கள் வழிகாட்டுதல் முன்னாள் பிரதமர் மற்றும் நம்முடைய நிதியமைச்சராக இருந்த ஐயா ப சிதம்பரம் அவர்கள் முன்னெடுப்பில் நாம வந்து உயர்கல்விகளை வந்து இன்னும் அதிக மாணவர்கள் கிடைக்கணும் அப்படின்றக்காக கல்வி கடனை வந்து ஊக்குவித்தார்கள். அதிகமான மக்கள் வந்து எந்த விதமான சூரிட்டின்னு சொல்லுவாங்க, அது இல்லாம மாணவர்கள் வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாலே போதும் அப்படின்னு வந்து வாங்கி கொடுத்தாங்க. அன்றைய நிலையில் அது முக்கியமா இருந்தது. எப்படி வந்து காமராஜர் காலத்துல வந்து அவர் ஆரம்பிச்சது அடிப்படை கல்வி வந்து நாம வந்து எல்லாம் எல்லாரும் அடைச்சிட்டாங்க. அதாவது ஸ்கூல் எஜுகேஷன் எல்லாரும் அடைச்சிட்டாங்க. உயர்கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கல்வி கடனை கொடுத்து அவங்கள கற்க வைக்கணும் அப்படின்றத வந்து ஒரு முன்னெடுப்பை நம்முடைய காங்கிரஸ் அரசாங்கம் வந்து செயல்படுத்தினாங்க. அதன் பின்னால் இப்போ வந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அந்த அது என்ன அது நோக்கம் என்னன்னா, இவங்க வந்து கல்வி பெற்று வேலைகள் வேலை வாய்ப்பை பெற்று அந்த கல்வி கடனை அடைக்கணும் அப்படின்றதான் வந்து நம்முடைய நோக்கமா இருந்தது. ஆனா என்னன்னா, நம்முடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு வந்த பிஜேபி அரசாங்கம் அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்து வருடத்திற்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி ஆனா என்னன்னா, கடைசி வரைக்கும் இருந்த வேலை வாய்ப்புகளே போயிட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம மக்கள் குறைஞ்சிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த காலகட்டத்தில் படித்த அனைத்து மாணவர்களும் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. இப்போ வேலை வாய்ப்பு இல்லாம வேலையே இல்லாதப்ப வந்து பார்த்தா எப்படி வந்து கடன்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து அவங்க வந்து திருப்பி கட்ட முடியும்? அதனால வந்து ஒரு கல்வின்றது முதல்ல அடிப்படை. அன்றைக்கின்ற காலகட்டத்துல வந்து நாம வந்து கல்வி கடனை ஊக்குவிச்சு நாம வந்து அவங்க அந்த வேலை வாய்ப்பு பெற்று கடனை வந்து கட்டிடணுன்றது நம்ம காங்கிரஸ் அரசாங்கம் இருக்குது. ஆனா இன்னைக்கு வேலை வாய்ப்பே இல்லாம நான் சூழ்நிலை வந்ததால எல்லா மாணவர்களாலும் அவங்களால வந்து கல்வி கடனை கட்ட முடியாம மிகவும் துயரத்துக்கு ஆளாகிறாங்க. ஆகையால் நம்ம என்ன இந்த கோரிக்கை வச்சிருக்கோம்னா, இந்த மத்திய அரசை, பிஜேபி அரசை, நீங்க கார்பரேட்டுகளுக்கு பல லட்சம் கோடிகளை வந்து ரைட் ஆஃப் பண்றீங்க, தள்ளுபடி செய்றீங்க, வாரா கடனா வந்து கொண்டு வரீங்க. கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி அப்படின்னு வந்து அதை வந்து மதிப்பிட்டிருக்காங்க. இவங்களுடைய இந்த கடந்த பதினோரு ஆண்டுகள்ல வந்து இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடிகளை வந்து நம்ம வந்து ரைட் ஆஃப் பண்ணிருக்கோம். ஆகையால் நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்க வந்து அதாவது பெருமுதலாளிகளுக்கு வந்து பண்றது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு வந்து அதை வந்து அதையும் ஊக்குவிக்கிற வேலை வாய்ப்பு ஊக்குவிக்கிற அதை நம்ம வந்து மறுப்பு தெரிவிக்கிறோம். ஆனா என்னன்னா, அடிப்படையில மாணவர்களுக்கு வந்து கல்வி, அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி வந்து அடிப்படை உரிமைன்றப்போ அதற்கு வந்து நீங்க வந்து அதை வந்து இதை தள்ளுபடி பண்ணி வருங்காலங்கள்ல வந்து அனைத்து உயர்கல்விகளும் கூட வந்து இலவசமா கிடைக்கணும், அதுக்கான செலவுகளை வந்து அரசாங்கமே ஏத்துக்கணும் அப்படின்றத வந்து கோரிக்கை இடத்துல வச்சிருக்கோம். இனி வருங்காலங்களில் அரசாங்கம் அனைத்துடைய ச செலவினங்களும் அரசாங்கம் ஏற்றுக்கணும், இது வரைக்கும் கொடுத்த கடன்களை அனைத்து கடன்களையும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கு கல்விக்கு கண் கல்வி கண் திறந்த தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் மத்திய அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இதை வந்து நாங்கள் ஆரம்பத்துல வந்து ஒரு சத்தியாகிரக போராட்டமாக இதை நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நாள் அடையாள அஹ், அறப்போராட்டமாக தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதை மத்திய அரசு அஹ், கூர்ந்து கவனித்து மக்களுடைய நலனுக்காக இந்த கல்வி கடனை இந்திய அகில இந்திய உள்ள அனைத்து மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், தள்ளுபடி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். செய்யாத பட்சத்தில் இந்த சத்யாகிரக அறப்போராட்டம் இது அடுத்த கட்டத்தை வந்து நகரும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து வந்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. நீங்க ஏதாவது கேட்குறீங்க? சசிகுமார், மாநில தலைவர், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன், காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு பிரிவு, உள்ளாட்சி பிரிவு, காங்கிரஸ் வந்து உள்ளாட்சி.